கலைஞர் பள்ளிக்கூடம் கட்டினாரு. கலைஞர் படிக்க வர்ற பசங்களுக்கு பஸ் பாஸ் இலவசம், நீ பணம் கட்டாத பஸ்ல ஏறி படி, உனக்கு கல்லூரி கட்டணம் கிடையாது. இன்னைக்கு முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறியா, நான் பணம் கட்டுறேன் அப்படிங்கிறாரு. இது ஒரு தத்துவம், கோட்பாடு. பிரதமர் மோடி தனி மனிதர். அவர் என்ன சொல்றாரு, நீங்க படிக்க வேண்டாம், 18 வயசுல உங்க குடும்ப தொழில் பரம்பரை தொழிலை செஞ்சா நான் 1 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கறேங்கிறார். பரம்பரை தொழில் என்ன? சவரம் செய்யறது, மண்பாண்டம் செய்யறது, மீன் வலை பின்றது, தச்சு வேலை செய்யறது, இதெல்லாம் பரம்பரை தொழில். இந்த ஆட்டோ ஓட்டுறவரை பாருங்க தம்பி, எல்லாரும் பாக்குறோம். ஒரு ஆட்டோ ஓட்டுறவர்கிட்ட அண்ணா 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் கொடுக்கறோம், உங்க பையனை ஆட்டோ ஓட்ட சொல்லுங்கன்னு சொல்லுங்க, ஒத்துக்குவாரா? அப்போ கலைஞருடைய கொள்கை, நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கொள்கை, திராவிட கொள்கைங்கிறது, நீ படி, உனக்கு நான் 1000 ரூபாய் இன்சென்டிவ் கொடுக்கறேன் மாசம் மாசம். மோடியோட கொள்கை, பிஜேபியோட கொள்கை, ஆரிய மாடல் கொள்கைங்கிறது, உனக்கு நான் 1 லட்சம் கடன் தரேன், நீ பரம்பரை தொழிலை செய். இந்த தத்துவம் தான் நமக்கு பிரச்சனை. இவருக்கு பிறகு அவர் வராரா, அவருக்கு பிறகு இவர் வராருன்னா எவர் வந்தாலும் சரி, அவங்க எந்த தத்துவத்தை எடுத்து வைக்கிறாங்க அதை பாருங்க. அப்ப இந்த தனிநபர் வாழ்க்கையை பற்றி அதிகமா பேசுறது யாருன்னா, தத்துவத்துல நமக்கு எதிரா இருக்கவங்க, ஆபத்தான தத்துவத்தை சொல்றவங்க. அவங்களால இந்த இயக்கத்தை, திமுகவையோ திராவிட இயக்கத்தை வேற எந்த பேர்ல சொன்னாலும் அந்த தத்துவத்தை அவங்களால சந்திக்க முடியல. ஏன்னா அது மக்களுக்கானது, மக்களை படி, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்றது. அதுக்கு பதிலாதான் இந்த தனிநபர் குறைக்கு போறது. அதனால அதுக்குள்ள மாட்டிக்காதீங்க. தனி நபர்கள் முக்கியம் அல்ல, அவர்கள் சொல்லுகிற தத்துவம் தான் முக்கியம். கலை.